வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்னைக்கு மிளகான மருத்துவ பயன்களை பார்ப்போம். மிளகு எல்லா வழிகளிலும் உடலுக்கு நன்மை புரியுது. அதோட செரிமான சக்தியை மேம்படுத்துது. குடல்ல வாயு சேர்வதை தடுத்து செரிமான சக்தியை மேம்படுத்தி கொடுக்குது. இது இங்கிலீஷில் பெப்பர்னு நம்ம அழைக்கிறோம். மிளகாட பயன்கள் ஒரு மதிப்பு மிக்கது. இது தினமும் உணவுல ஒரு ஸ்பூன் மிளகு சேர்க்கும்போது உடலில் எல்லா வித நன்மைகளையும் பயக்குது. மேலும் சளி, இருமல், காய்ச்சல், நுரையீரல் தொந்தரவுகள், ஆஸ்துமா, அலர்ஜி போன்ற உடல் உள்ள நச்சுக்கள் ஆகியவற்றை மிளகு நீக்குது. இந்த மிளகு எப்படி நம்ம உணவுல பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா, சுக்கு, மிளகு, திப்பிலி இவற்றை சித்த மருத்துவத்தில் மருந்தாக நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த மிளகு, சுக்கு மிளகு திப்பிலி பொடியானது எந்த வழியில் பயன்படுது அப்படின்னா, தினமும் அந்த பொடியை தேனில் கலந்து நம்ம சாப்பிடும் பொழுது வயிற்றுள்ள வாயுக்கள், வயிற்றுப்போக்கு எல்லாம் போகும். மேலும் இது உடலுக்கு வெப்பத்தை தரும், வீக்கத்தை, உடலில் உள்ள வீக்கத்தை எல்லாம் குறைக்கும். அதனால இந்த வீக்கத்தை எல்லாம் குறைச்சி உடலுக்கு ஒரு ஆன்டிபாக்டீரியா, இந்த வைரஸ் எஃபெக்ட் எல்லாம் நம்மள உடம்புல இருந்து காக்கின்றது. மேலும் இந்த மிளகை தினமும் ஒரு 5 மிளகு, 10 மிளகு அது சாப்பிடும் பொழுது உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிக அளவு தருகின்றது. மேலும் உடலில் உள்ள நஞ்சுக்களை எல்லாம் வெளியேற்றும், நச்சுக்கள்லாம் செய்யலாம். மிளகு தண்ணீர் குடிக்கலாம். மிளகு தண்ணீர், ஒரு கிளாஸ் மிளகு தண்ணீரில் ஒரு சிட்டிகை மிளகுத்தூள் சேர்த்து நம்ம சாப்பிடும் பொழுது, அதோட தேன் அல்லது எலுமிச்சை சாறு கலந்து சாப்பிடும் பொழுது எல்லா வித நன்மைகளையும் தருகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நுரையீரல் சம்பந்தப்பட்ட இருமல், கோழை, மூக்கடைப்பு போன்ற ஆஸ்துமா பிரச்சனைகளை தீர்கிறது. அப்புறம் எலும்புகளுக்கு வலிமை தருகிறது. மூட்டுகள் அழற்சி, மூட்டுகள் வீக்கம், வலி வீக்கம் ஆகியவற்றுக்கு இது மிளகு தண்ணீர் நல்லது. அதுபோல் புற்றுநோய்களை தடுக்கும் ஆற்றலும் இந்த மிளகு இருக்கிறது. மேலும் என்னென்ன செய்கை அப்படின்னா, இதில் விட்டமின்ஸ்லாம் நிறையா அதிக அளவு காணப்படுகின்றது. Vitamin C, vitamin K, manganese, vitamin இல்லைன்னா இரும்பு சத்து ஆகியவெல்லாம் அதிகமாக காணப்படுது. அதனால இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக அளிக்கின்றது. பாக்டீரியா, வைரஸ்களோட இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிக அளவு தருகிறது. மேலும் இது தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாம். பொடுகு தொந்தரவுகள், முடி உதிர்வு, அந்த முடி புழுவெட்டு அந்த இதுக்கெல்லாம் வந்து நல்லது. இதில் வந்து மிளகுல கருமிளகு, வெள்ளை மிளகுன்னு இருக்குது. கருமிளகுங்கிறது அந்த பழம் பழுப்பதற்கு முன்பு உள்ள நடுத்தர அந்த காய்களை பறித்து உலர வைத்து கொடுப்பது வந்து கருமிளகு. அதுபோல் வெள்ளை மிளகு வந்து உங்களுக்கு பழம் பழுத்த பிறகு அதை வந்து பக்குவப்படுத்தி அதை பாடம் பண்ணி கொடுப்பது வெள்ளை மிளகு. வெள்ளை மிளகையும் நம்ம தேய்த்து தலைக்கு இந்த பொடுகு பிரச்சனைகளுக்கு அது இதே போல் மருத்துவ குணத்துக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். மேலும் மிளகுகளை வந்து டெய்லி குழந்தைங்களுக்கு சாப்பாட்டுக்கு கொடுக்கும்போது எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா, டெய்லி அதுக்கு ஒரு 5 மிளகு ஒரு சிறிய சிட்டிகை அளவு சாப்பாட்டோட கலந்து நம்ம மிளகு ஜீரக சாதம் அப்படிலாம் டெய்லி பழக்கும் போது அவங்களுக்கு ஆன்டிபயோட்டிக் இல்லாமல் மாத்திரைகள், சளி இருமலுக்கு, காய்ச்சலுக்கு இதுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து வன்மையை உண்டாக்கும். அதுபோல் நம்மளும் ஒரு 5 மிளகை தினமும் வெற்றிலையோடு வைத்து சாப்பிடும்பொழுது ஆஸ்துமா தொந்தரவு, சளி தொந்தரவுகள், அது நுரையீரல் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள்லாம் நீங்கும். மேலும் மிளகோட மஞ்சத்தூள், அதெல்லாம் பாலில் மஞ்சத்தூள் மிளகு பொடி போட்டு குடித்தாலும் தொண்டை வலி, அந்த கோழை, அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மிளகு வந்து பொடியாகவும் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாட்டில் அதிக அளவு சேர்த்துட்டு வரலாம். அதிக அளவு சாப்பிடாமல் தினமும் ஒரு அரை டீஸ்பூன் அப்படி சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு வந்து அதிக நன்மை பயக்கும். மேலும் மிளகை எந்த விதத்தில் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா, மிளகு ரசமாக வைத்து குடிக்கும்போது டெய்லி சாப்பாட்டில் நம்மளுக்கு ஜீரண சக்தியை வந்து மேம்படுத்தும். வாயு தொந்தரவுகள், குடலுக்கு வந்து ஒரு நன்மை புரியும். இதில் வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம் வந்து அதிகம் அளவு சுரக்கும் தன்மை இருப்பதால் குடலுக்கு நன்மை புரியும். இதனால் குடல் வந்து சுத்தமாகும். டெய்லி மிளகு சாப்பிடும் பொழுது வயிறு வந்து லேசாகி நம்மளுக்கு ஜீரண சக்தி அதிகப்படும். மிளகு குழம்பாக தயாரிக்கலாம். இந்த மசாலா பொருட்களில் மிளகை வந்து அதிக அளவு நம்ம வந்து பயன்படுத்தி நலம் பெறலாம். எல்லா வழிகளிலும் மிளகு வந்து நம்மளுக்கு உடலுக்கு வந்து பயன்படுகிறது. எனவே அனைவரும் வந்து மிளகு வந்து சமையல்லையும் மருத்துவ பொருளையும் சேர்த்து பயன்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.